Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரெட் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த பருப்பு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு பிரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். வீட்டிலே பஜ்ஜி மாவு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பஜ்ஜி போடணுன்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோன்னா ப்ரெட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ப்ரெட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி இதில் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் ப்ரெட்டும் பஜ்ஜி மாவும் இருந்தால். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ப்ரெட்டையும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பருப்பு சட்னி, அப்படி இல்லாட்டி பொட்டுக்கடலை சட்னி, இதை ரெண்டும் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் சாஸு மயோனைஸ் வச்சு தான் சாப்பிட்ருப்பாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.